ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி மருத்துவ குணம் வாய்ந்த அதலைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த அதலைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா Sugar patient டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு காய் தான் இந்த அதலைக்காய். இது பார்த்தீங்கன்னா சைஸில் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பாவக்காய் இருக்கு இல்லையா, மிதி பாவக்காய்ன்னு சொல்லுவோம். அந்த பாவக்காய் ஷேப்லேயே வந்து இது இருக்கும். இந்த அதலைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ இந்த அதலைக்காயை முதல்ல எப்படி க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை எப்படி பொரிக்கணும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. கத்தியோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம கையினாலே நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே போல் இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம எடுக்கும்போது ஏதாவது பூச்சிக்காய் எதுவும் இருக்கான்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் இருக்குது. ஸோ இந்த காய் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது, எடுத்துடலாம். நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதே முறைப்படி ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக வந்து இந்த காயை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நான் எல்லா காயமும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு காணிக்கிறேன். நம்ம எடுத்துக்கிட்ட அதலைக்காயை நல்லா க்ளீன் பண்ணி கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி பொரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அதலைக்காய் பொரிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து, ஒரு 3 வரமிளகாயை 2ஆக கீறி போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகாயில் பாதி அளவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி சேர்த்துருக்கேன். 2 தண்டு கருவேப்பிலை, 2 பூண்டு எடுத்து இந்த மாதிரி 1 2 நச்சு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா ஆயிலில் பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட இந்த அதலைக்காயை இதில் சேர்த்துருவோம். கூடவே 1 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட அதலைக்காயும் மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்துருக்க எண்ணெயிலேயே நல்லா சுருளை வதக்கி எடுக்கணும். அதே மாதிரி மூடியும் போட வேணாம். இந்த காய் வர்ற சீசனில் மிஸ் பண்ணாமல் இந்த காயை அடிக்கடி நம்ம சாப்பாடு கூட சேர்த்துக்கணும். நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இடைக்கிட ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே பிரேக் கொடுத்து நம்ம வந்து இதை வதக்கிட்டே இருக்கணும். அப்படி பிரேக் கொடுக்கும்போது நமக்கு வந்து இது நல்லா வெந்து வரும். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட அதலைக்காய் வந்து பாதி அளவுக்கு வெந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்து காய் கூட நல்லா வதக்கிக்கலாம்.
காய் ஓரளவுக்கு வெந்துட்டு இருக்க இந்த கேப்பில் வந்து நம்ம இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். காய் நல்லா முக்கால் பதம் வந்து வெந்துடுச்சு. இப்போ இந்த காய்க்கு தேவையான மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்குவோம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் நீங்கள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தனி மிளகாத்தூளை நல்லா காய் கூட கலந்து விட்டுருவோம். ஏன் மிளகாத்தூளை முதல்ல சேர்க்காம இப்போ சேர்க்குறோம் அப்படின்னா, முதல்ல சேர்க்கும்போது அது நல்லா அடி பிடிச்சி கருகிடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த காய்க்கு தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துட்டோம். உப்புல இருந்து, காரத்தில் இருந்து, மஞ்சள் தூள்லேருந்து எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ நமக்கு காயும் நல்லா சுருண்டு வெந்து வந்துடுச்சு பாருங்கள். உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன பக்குவத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ நமக்கு இப்போ வந்து athalakkai பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த athalakkai பொரியல் வந்து சாம்பார், தயிர் சாதம், ரசம், சாதாரண ஒயிட் ரைஸ், அதாவது பழைய சோறு, இது எல்லாத்துக்குள்ளேயுமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் மறக்காமல் இதை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நம்ம வந்து சர்க்கரை நோய் அந்த சர்க்கரையினுடைய அளவை வந்து இது வந்து அதை இந்த காய் சாப்பிடும்போது கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காய் தான் இந்த அதலைக்காய். சரிங்க, நமக்கு இப்போ athalakkai பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த athalakkai பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.